வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் முக்கிய வினாக்களாக அடங்கிய ஐம்பது வினாக்களுடைய தொகுப்பு. வினா எண் ஒன்று, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். வினா எண் இரண்டு, தமிழ் மொழி எதை குறிக்கோளாக கொண்டுள்ளது? விடை கொல்லாமை. வினா எண் மூன்று, தமிழகத்தின் முதல் அமைச்சரவை கவிஞர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். வினா எண் நான்கு, எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ உதவுவது எது? விடை அன்பு, அறிவு. வினா எண் ஐந்து, தமிழ் மொழியின் கொள்கையாக விளங்குவது எது? விடை பொய்யாமை. வினா எண் ஆறு, உபகாரி என்னும் சொல்லின் பொருள்? விடை வள்ளல். வினா எண் ஏழு, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம்? விடை பரணி. வினா எண் எட்டு, புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யார்? விடை குமணன். வினா எண் ஒன்பது, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. வினா எண் பத்து, எடுத்தல் படுத்தல் நிலத்தல் உழைப்பில் திரிவும் தத்துமில் சிறிய உளவாகும் என்று கூறும் நூல்? விடை நன்னூல். வினா எண் பதினொன்று, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் எந்த நிலை? விடை இரண்டாம் நிலை. வினா எண் பனிரெண்டு, உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவை எதில் இடம்பெறும்? விடை பேச்சு மொழி. வினா எண் பதிமூணு, உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சுரதா. வினா எண் பதினாலு, கிளிக்கண்ணி எனப்படுவது எது? விடை இசைப்பாடல். வினா எண் பதினைந்து, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் பதினாறு, ராசகோபாலன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? விடை சுரதா. வினா எண் பதினேழு, நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? விடை கோழிக்குண்டு. வினா எண் பதினெட்டு, அன்பும் அறமும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும் என்று கூறியவர் யார்? விடை வே ராமலிங்கனார். வினா எண் பத்தொன்பது, வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? விடை திலகர். வினா எண் இருபது, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்று பாடியவர் யார்? விடை உடுமலை நாராயணகவி. வினா எண் இருபத்தி ஒன்று, ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள டேஸ் அளவை பொறுத்தது. விடை காடுகள். வினா எண் இருபத்தி ரெண்டு, நிலமடந்தைக்கு இயற்கை சூட்டிய மணி மகுடங்களாக திகழ்பவை எவை? விடை மரங்கள். வினா எண் இருபத்தி மூன்று, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? விடை ராஜ மார்த்தாண்டன். வினா எண் இருபத்தி நான்கு, முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் பரப்பளவு எவ்வளவு? விடை எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. வினா எண் இருபத்தி ஐந்து, ஒரு யானை நாள் ஒன்றுக்கு உணவாக உட்கொள்ளும் அளவு எவ்வளவு? விடை இருநூத்தி ஐம்பது கிலோ.
வினா எண் இருபத்தி ஆறு, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? விடை கோவை மாவட்டம். வினா எண் இருபத்தி ஏழு, ஜாதாவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கியது வழங்கிய பல்கலைக்கழகம்? விடை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்னும் திருக்குறளின் பெருமையை போற்றியவர்? விடை ஔவையார். வினா எண் இருபத்தி ஒன்பது, உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் யார்? விடை பொய் இல்லாமல் வாழ்பவர். வினா எண் முப்பது, பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை எழுபது. வினா எண் முப்பத்தி ஒன்று, புலி சேர்ந்து போகிய கல்லலை போல இவ்வடியில் கல்லலை என்பதனுடைய பொருள்? விடை கற்குகை. வினா எண் முப்பத்தி ரெண்டு, சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு பாடல்கள் பாடியவர் யார்? விடை காவற்பெண்டு. வினா எண் முப்பத்தி மூன்று, சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? விடை ராப்பி சேதுபிள்ளை. வினா எண் முப்பத்தி நான்கு, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ராஜ மார்த்தாண்டன். வினா எண் முப்பத்தி ஐந்து, ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? விடை தந்தம். வினா எண் முப்பத்தி ஆறு, தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகம் உள்ள இடம் எது? விடை முண்டந்துறை. வினா எண் முப்பத்தி ஏழு, உலகில் உள்ள யானைகளினுடைய வகைகள் எத்தனை? விடை இரண்டு. வினா எண் முப்பத்தி எட்டு, மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது? விடை யானை. வினா எண் முப்பத்தி ஒன்பது, காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? விடை புலி. வினா எண் நாற்பது, கிர் சரணாலயத்தில் காணப்படும் விலங்கு எது? விடை சிங்கம். வினா எண் நாற்பத்தி ஒன்று, கரடிகளை தேனீக்களிடமிருந்து பாதுகாப்பது எது? விடை முடி. வினா எண் நாற்பத்தி இரண்டு, இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். வினா எண் நாற்பத்தி மூன்று, கோப்பெரும் நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? விடை காவற்பெண்டு. வினா எண் நாற்பத்தி நான்கு, வீரனை பெற்றெடுத்த வயிறு புறநானூற்றில் எதற்கு உருவகப்படுத்தப்பட்டுள்ளது? விடை புலி தங்கிய குகை. வினா எண் நாற்பத்தி ஐந்து, கட்டபொம்மன் கதை பாடலை தொகுத்தவர் யார்? விடை நா வானமாமலை. வினா எண் நாற்பத்தி ஆறு, மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது எது? விடை மாடி வீடு. வினா எண் நாற்பத்தி ஏழு, ஒரே நீர்நிலையில் நின்று நீர் அருந்தும் விலங்குகள்? விடை பசுவும் புலியும். வினா எண் நாற்பத்தி எட்டு, ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் எது? விடை குற்ற பரம்பரை சட்டம். வினா எண் நாற்பத்தி ஒன்பது, விவசாயிகளின் துயர் துடை துடைக்க முத்துராமலிங்கம் உருவாக்கிய சங்கம் எது? விடை ஜமீன் விவசாயிகள் சங்கம். வினா எண் ஐம்பது, பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்று கூறியவர் யார்? விடை வ உ சிதம்பரனார். நன்றி.